ஒருமுறை வெகு காலத்திற்கு முன் இந்தியாவில் சித்தார்த்த கௌதமர் என்ற ஒரு இளவரசர் வாழ்ந்தார். அவருக்கு ஒருவருக்கு இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளும் இருந்தன. ஒரு பெரிய அரண்மனை, அழகான தோட்டங்கள், சுவையான சைவ உணவுகள் மற்றும் சிறந்த ஆடைகள். அவரது தந்தை மன்னர் சித்தார்த்தர் அரண்மனை சுவர்களுக்குள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நம்பி, எந்த துயரமான அல்லது விரும்பத்தகாத விஷயங்களையும் பார்க்காமல் பார்த்துக்கொண்டார். ஆனால் இந்த ஆடம்பரங்கள் அனைத்தோடும் சித்தார்த்தரின் இதயத்தில் ஒரு விசித்திரமான உணர்வு வளர்ந்தது. ஏதோ ஒன்று காணாமல் போனது போல் அவருக்கு தோன்றியது, அவரால் முழுமையாக புரிந்துகொள்ள முடியாத ஒரு ஆழமான உண்மை. தங்கம், நகைகள், இசை மற்றும் நடனம் போன்றவை ஒரு அழகான கனவு போல் தோன்றின, ஆனால் அது முழுமையாக நிஜமாக இல்லை. ஒரு நாள் வெளியே இருக்கும் உலகத்தைப் பற்றி அறிய ஆர்வம் கொண்ட சித்தார்த்தர், ரகசியமாக அரண்மனை வளாகத்தை விட்டு வெளியேறினார். அவர் ஒரு வயதானவரைக் கண்டார், பின்னர் ஒரு நோய்வாய்ப்பட்டவரைக் கண்டார், இறுதியாக ஒரு இறந்த உடல் எடுத்துச் செல்லப்படுவதைப் பார்த்தார். இந்த காட்சிகள் அனைவருக்கும் முதுமை, நோய் மற்றும் மரணம் என்பதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை அவருக்கு புரிய வைத்தன. அவர் ஒரு புனித மனிதரையும் கண்டார், ஒரு துறவி என்று அழைக்கப்பட்டவர், அவர் மிகக் குறைவாகவே வாழ்ந்து அமைதியை தேடிக் கொண்டிருந்தார். இது சித்தார்த்தருக்கு தனது வசதியான வாழ்க்கை உலகின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே என்பதை உணர்த்தியது. துயரங்கள் மறைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு அவர் சம்மதிக்க முடியாது என்று அவர் முடிவு செய்தார். சித்தார்த்தர் ஒரு கடினமான முடிவை எடுத்தார். அவர் தனது அரச வாழ்க்கையையும் தனது குடும்பத்தையும் மன்னராகிய தனது எதிர்காலத்தையும் கைவிட்டார். அனைவருக்கும் துன்பத்தை முடிவுக்குக் கொண்டுவரும் ஒரு வழியை கண்டுபிடிக்க அவர் விரும்பினார், ஒரு உண்மையான மற்றும் நீடித்த மகிழ்ச்சி, அது ஒரு தற்காலிக தருணம் மட்டுமல்ல. அவர் பதில்களைத் தேடும் ஒரு அலையும் துறவியானார். பல ஆண்டுகளாக சித்தார்த்தர் மிகக் கடுமையான வாழ்க்கையை வாழ்ந்தார், கிட்டத்தட்ட எதுவும் சாப்பிடாமல் பல மணி நேரம் தியானித்தார். தனது உடலை துன்பப்படுத்தினால் தனது மனம் தெளிவாகி உண்மையை கண்டறியும் என்று அவர் நம்பினார். அவர் மிகவும் மெலிந்து பலவீனமானார், கிட்டத்தட்ட தனது உயிரை இழந்தார். ஆனால் இந்த தீவிரமான பாதை கூட அவர் தேடிய அமைதியை கொண்டுவரவில்லை. பெரும் ஆடம்பரமும் பெரும் கஷ்டமும் பதில் இல்லை என்பதை அவர் உணர்ந்தார். அவர் இன்னும் தனக்கு உண்மையில் என்ன தேவை என்று தேடிக்கொண்டிருந்தார், முழுமையான புரிதல், மற்றொரு வகையான போராட்டமல்ல. ஒருநாள் சுஜாதா என்ற ஒரு அன்பான கிராமத்துப் பெண், அவர் பலவீனமாக இருப்பதைக் கண்டு அவருக்கு ஒரு கிண்ணம் அரிசி பொங்கலைக் கொடுத்தாள். இந்த எளிய, சத்தான உணவு அவருக்கு மீண்டும் வலிமையை அளித்தது. மத்திய வழி அதிகமாகவும் இல்லை, குறைவாகவும் இல்லை, இதுவே சரியான பாதை என்று அவர் உணர்ந்தார். அவர் போதி மரம் என்று இப்போது அறியப்படும் ஒரு பெரிய, இலைகள் நிறைந்த மரத்தைக் கண்டார், அதன் அடியில் அமர்ந்தார். சித்தார்த்தர் தனக்கு ஒரு உறுதியான வாக்குறுதி அளித்தார், என்ன நடந்தாலும் அவர் இறுதி உண்மையை கண்டுபிடிக்கும் வரை அசையமாட்டார். முழுமையான ஞானம் தவிர வேறு எதற்கும் சமரசம் செய்யக்கூடாது என்று அவர் உறுதியாக இருந்தார். அவர் ஆழமாக தியானித்தபோது பல பயங்கரமான தரிசனங்களும் கவர்ச்சியான எண்ணங்களும் அவரை திசைதிருப்ப முயன்றன.
இவை நம் இலக்குகளிலிருந்து நம்மை இழுக்க முயற்சிக்கும் உள் சந்தேகங்கள் மற்றும் அச்சங்களைப் போன்றவை. ஆனால் சித்தார்த்தர் அசையாமல், அமைதியாக, தனது உள் அமைதியில் கவனம் செலுத்தினார். இந்த அசைக்க முடியாத கவனத்தின் மூலம், அவர் எல்லா மாயைகளையும் கடந்து, வாழ்க்கை மற்றும் துன்பத்தின் உண்மையான தன்மையை புரிந்து கொண்டார். அவர் தனது மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெற்றார். அந்த தருணத்தில் அவர் ஞானம் அடைந்து, விழித்தெழுந்தவர் என்று பொருள்படும் புத்தராக ஆனார். அவர் உண்மையில் தனக்குரியதைக் கண்டுபிடித்தார், அவரை முழுமையாக மாற்றிய ஒரு ஆழமான அமைதியும் ஞானமும். புத்தர் பின்னர் தனது வாழ்நாள் முழுவதும் மற்றவர்களுக்கு சுதந்திரம் மற்றும் மகிழ்ச்சிக்கான தங்கள் சொந்த வழியை கண்டுபிடிக்க கற்றுக் கொடுத்தார். அவரது பயணம் நமக்கு ஒரு சக்திவாய்ந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. உங்கள் இதயம் உள்ளே காலியாக இருந்தால், வெளியே நன்றாகத் தோன்றும் எதற்கும் ஒருபோதும் சமரசம் செய்யாதீர்கள். உங்கள் உண்மையான திறனை விட குறைவாக, அல்லது உங்கள் ஆழமான கேள்விகளுக்கு உண்மையில் திருப்தி அளிக்காத பதில்களுக்கு ஒருபோதும் சமரசம் செய்யாதீர்கள். உங்களை உண்மையிலேயே பூர்த்தி செய்யும் ஒரு வாழ்க்கையை எப்போதும் தேடுங்கள். நீங்கள் உண்மையில் எதை தகுதியானவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், வெறும் வசதிகளோ உடைமைகளோ அல்ல, ஆனால் உள் அமைதி, நோக்கம் மற்றும் உண்மையான மகிழ்ச்சி. சித்தார்த்தர் செய்தது போலவே, அந்த உயர்ந்த உண்மையை அடைய உங்கள் உள்ளே சக்தி உள்ளது. இளவரசர் சித்தார்த்தரின் இந்த அற்புதமான பயணம் உங்களை மேலும் அடையத் தூண்டினால், TamilRepo ஐ பின்தொடர்ந்து மேலும் பல புகழ்பெற்ற கதைகளை பாருங்கள். இந்த பாடத்தை இன்று நீங்கள் கடைபிடித்தால் லைக் செய்யுங்கள். அடுத்து எந்த பிரபலமான கதையை நாம் பகிர வேண்டும் என்று கருத்து தெரிவியுங்கள்.